திமுக ஆட்சிக்கு வந்து 5 ஆண்டுகள் நிறைவாக போகுது, இன்னும் 10 அமாவாசைக்குள்ள ஆட்சியே மாறப்போகுது, இன்னும் என்ன பண்றீங்க அப்படின்ற மாதிரி பயங்கரமான ஒரு கேள்விகள் எல்லாத்தையுமே ஏடிஎம்கேல கொள்கை பரப்பு துணை செயலாளரா இப்போதைக்கு வேலை பார்த்துட்டு இருக்கிற Gautami இருக்காங்கல்ல, நடிகை Gautami, அவங்க என்ன பண்றாங்கன்னா டிஎம்கே பண்றதெல்லாம் சுத்தமா சரியில்லை, 5 வருஷத்துக்குள்ள ஆட்சியை முடிய போகுது, இன்னும் வந்து கரெக்டா ஒரு 10 அமாவாசை தான் இருக்கு, அதுக்குள்ள ஆட்சியே கவலை போதும் மாற போதும், இந்த மாதிரி இருக்கும்போது நீங்க என்ன பண்ணிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு சம காட்டமா பல கேள்விகளை கேட்டுட்டு இருக்கிறாங்க. திண்டுக்கல் மாவட்டம் பழனி சட்டமன்ற தொகுதியில என்ன ஆகுது அப்படின்னா, ஜெயலலிதா அம்மா இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய பிறந்தநாளை முன்னிட்டு அவங்க ஒரு ஃபங்க்ஷனா கண்டக்ட் பண்றாங்க. ஸோ அங்க வந்துட்டு Gautami யும் வந்திருக்காங்க ஒரு சீஃப் கெஸ்டா. ஸோ அங்க வரும்போது பாத்தீங்க அப்படின்னா அவங்க மக்கள் கிட்ட நிறைய விஷயங்கள் பேசணும் அப்படின்ற பட்சத்துல இது வந்து நிறைய திமுக வந்து பல விஷயங்களை பல கொள்கைகளை அதாவது இவங்க வர்றதுக்கு முன்னாடி காலத்துல ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி நிறைய விஷயங்கள் சொன்னாங்க. ஆனா இப்ப வரைக்கும் அவங்க எதையுமே உருப்படியா செய்யல, ஏன் செய்யல அப்படின்னு ஒரு கேள்வியையும், அண்ட் பழனியை வந்துட்டு திருப்பதி மாதிரி நாங்க ஆக்க போறோம் அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க. இப்ப பாக்கணுமே, எங்க பார்த்தாலும் குப்பையும் அவ்வளவு மோசமா இருக்கு, இங்கெல்லாம் நிறைய டூரிஸ்ட் வந்து போயிட்டு இருக்கிற இடம், அதுவும் பக்கத்துலயே நிறைய சுற்றுலா தலங்கள் இருக்கிற இடம், இதையும் தூய்மையா வச்சுக்கிட்டோம் அப்படின்னா இவங்களுக்கான ஒரு ஃபண்ட் இன்க்ரீஸ் ஆகும் இல்லையா அப்படின்றதுமே அவங்க ஒரு குற்றச்சாட்டா வச்சிருக்காங்க. சோ அது மட்டும் இல்லாம அவங்க என்ன சொல்ற முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு சின்ன ஒரு பச்சிளம் குழந்தையில இருந்து வயசான பாட்டி வரைக்கும் பல பேர் பல பெண்கள் வந்துட்டு பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாகுறாங்க. ஸோ இதெல்லாம் எங்கிருந்து நடக்குது? கொலை, குத்து, கொள்ளை அப்படின்னு பல விஷயங்கள், அதாவது அவங்க டோட்டலா என்னெல்லாம் டேமேஜோ எல்லாமே வந்து நடந்துட்டு இருக்கு. டிஎம்கே இந்த ஆட்சியில இருந்து நீங்க என்ன பண்றீங்க அப்படின்ற ஒரு பிக்கஸ்ட் கொஸ்டினை முன் வச்சிருக்காங்க. மாணவர்களுடைய வளர்ச்சிக்காக நம்ம ஜெயலலிதா அம்மா நிறைய விஷயங்களை முன்னாடி கொண்டு வந்தாங்க, எல்லாத்தையுமே மொத்தமா முறிச்சு தூக்கி போட்டுட்டீங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி அடுக்கிக்கிட்டே போலாம், அவ்வளவு குற்றச்சாட்டு டிஎம்கே மேல வைக்கிறாங்க. ஸோ இது எல்லாமே மாறணும், ஒரு நல்ல ஒரு நாடு உருவாகணும் அப்படின்னா நீங்க எல்லாருமே எடப்பாடி பழனிசாமிக்கு தான் ஓட் பண்ணணும், அவர் ஆட்சியில உட்கார்ந்தாதான் எல்லாமே டோட்டலா மாறும் அப்படின்னு சொன்னாரு. அது மட்டும் இல்லாம டிஎம்கே ஆக்சுவலி அவங்க வந்துட்டு ஏடிஎம்கே பதவியில இருக்கும் போதே டாஸ்மாக் வந்து நீங்க இன்க்ரீஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, நீங்க பண்றதெல்லாம் சரியில்லை, விடோஸ் இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய கவுண்ட் வந்து ரொம்ப இன்க்ரீஸ் ஆயிட்டு இருக்கு தமிழகத்துல, நீங்க என்ன வேலை பாக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு டிஎம்கே ஏடிஎம்கேவே கொஸ்டின் பண்ணியிருந்தாங்க. அப்போ ஏடிஎம்கே தரப்புல, அதாவது ஜெயலலிதா அம்மா இருக்கும்போது அவங்க என்ன சொல்லியிருந்தாங்க, டாஸ்மாக் தானே இன்க்ரீஸ் ஆகுது, நான் கொஞ்சம் கொஞ்சமா படிப்படியா குறைக்கிறதுக்கு நாங்க ட்ரை பண்றோம், முயற்சிகள் எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அந்த விஷயத்தை இப்போ கரெக்டான ஒரு பாயிண்டா எடுத்து அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இதுக்கு முன்னாடி நீங்க என்ன சொன்னீங்க, அவங்க ஆட்சியில டாஸ்மாக் வந்து அங்கவே இன்க்ரீஸா இருந்துச்சுன்னு சொன்னீங்க, அப்போ வந்து அவங்க குறைக்கிறோம்னு சொல்லியிருந்தாங்க. பட் உங்களுடைய ஆட்சியில எக்கச்சக்கமான டாஸ்மாக் எங்க பார்த்தாலும் வந்துருச்சு. ஸோ இதனால நிறைய பாதிப்படையாது பெண்கள் தான் அப்படின்னு ஒரு விஷயத்தையும் சொல்லியிருந்தாங்க. ஸோ கஞ்சா எல்லாமே டோட்டலா வந்துட்டு ஓவரால் என்ன நடக்குது அப்படின்றத புட்டு புட்டு வச்சிருக்காங்க அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ அவங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா டிஎம்கேக்கு அகைன்ஸ்டா ஏடிஎம்கேக்கு ஒரு பயங்கர ஃபேவரபிளான ஒரு பர்சனா தான் அங்க பேசியிருந்தாங்க.
எல்லாரும் பாசத்துல வந்துட்டு ஜெயலலிதா அம்மாவை அம்மா அம்மான்னு கூப்பிட்டாங்க, ஆனா நீங்க வந்துட்டு ஒரு விளம்பரத்துக்காக அப்பா அப்பான்னு கூப்பிட சொல்றீங்களே, இதெல்லாம் நியாயமா அப்படிங்கிறாங்க. சோ ஒரு பக்கம் BJP Annamalai நிறைய கேள்விகளை அடுத்தடுத்து டிஎம்கே பக்கம் ரைஸ் பண்ணிக்கிட்டே இருந்தாலும், இப்போ ஏடிஎம்கே தரப்புலையும் சொன்னாலும் Gautami வந்துட்டு இன்னும் கொஞ்சம் அழுத்தம் திருத்தமா பேசியிருக்காங்களோ அப்படின்ற மாதிரி சொல்ல, டிஎம்கே இருக்கிறவங்க வந்துட்டு எங்களோட பத்தி நீங்க எப்படிங்க சொல்லலாம், நாங்க என்ன பண்ணலன்னு நீங்க நினைக்கிறீங்க, நாங்க வந்துட்டு மருந்தகம் வந்து நாங்க பண்ணியிருக்கோம், மாணவர்களுக்கு என்ன தேவையோ நாங்க பண்ணியிருக்கோம், சத்துணவுல ஒரு மாற்று எடுத்துட்டு வந்திருக்கோம், அண்ட் ஊர் ஊரா போயிட்டு பிபி சுகர்னு செக் பண்றதுல அதெல்லாம் நாங்க சிறப்பா பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தரப்புல அவங்க பண்ற விஷயங்களும் அவங்க உயர்வா சொல்லிட்டு இருக்காங்க. ஆனாலும் டிஎம்கே பண்ண சரியில்லைன்னு ஏடிஎம்கே சார்பில் அவங்க பேசிட்டு இருக்கிற Gautami சொல்ற விஷயங்கள் உங்களுக்கு எப்படி தோணுது அப்படின்றத மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க. ஸோ யாருடைய ஆட்சி பெட்டரா இருந்தா நல்லா இருக்கும், யார் வந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு ஒரு ஒருத்தவங்களுக்கு ஒரு தனி மனிதனா தோன்ற ஒரு விஷயம் அப்படின்னு இருக்கு. ஸோ 2026 எலெக்ஷன் வரப்போது இன்னும் ரொம்ப, அதாவது Gautami சொன்ன மாதிரி இன்னும் ஒரு 10 அமாவாசைக்குள்ள ஆட்சியே மாறும் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. ஆட்சி மாறாது அப்படின்னு வேற ஒரு கட்சிகள் சொல்லப்படுது. ஸோ மாறுமா மாறாதான்றது மக்கள் கையில தான் இருக்கு. ஸோ நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றத ப்ளீஸ் கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பேசலாம், எல்லா கட்சிகள் பத்தியும் பேசலாம். அண்ட் இன்ஃபர்மேட்டிவான நியூஸ் எல்லாத்தையுமே நான் கொஞ்சமா ரொம்ப குட்டியா எடுத்துட்டு வந்து உங்ககிட்ட சேர்க்க போறேன். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அப் டு டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங் this video. Bye.